ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நேற்று நாம பேசியதனுடைய தொடர்ச்சியாக அந்த Mahatma Gandhi national rural employment scheme புதிய பெயரோடு வருது. அதுக்கு எதிர்கட்சிகள் எல்லாமே கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அது பெயர் நீக்கத்தோடு மட்டும் இல்லை, இன்னும் பல விஷயங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து சுட்டி காட்டுறாரு. அதுக்குள்ள போறதுக்கு முன்னால இன்னொரு பெரிய செய்தி இருக்கு சார். நாளிதழ்கள்லையும் முதல் செய்தியாக, இப்பதான் முதன்மையான செய்தியாக போடுறாங்க. ஒரு பவுன் வரலாறு காணாத விலை உச்சம், ஒரு பவுன் தங்கம் ரூபாய் 1 லட்சத்தை தாண்டியது அப்படின்னு சொல்றாங்க. அது செழிப்பாக இந்திய பொருளாதாரம் இருக்குங்கிறத காட்டுறதுக்கான அறிகுறியா? ஏன்னா இந்திய பொருளாதாரம் மந்த நிலையில இல்லை அப்படின்னு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் சொல்றாங்க. நீங்க எப்படி பார்க்கிறீங்க அதை?
இந்த தங்க விலை இவ்வளவு தூரத்துக்கு உயர்ந்து போறதுக்கு முக்கியமான காரணம், ஒரே காரணம் கூட சொல்லலாம். முக்கியமான காரணம் உலகளந்த பெருமாள் ட்ரம்ப் அவர்கள் தான். டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தான். அவர் தான் முக்கியமான காரணம். உலகத்துல ஒரு அன்சர்டனிட்டியை கிரியேட் பண்ணார். டேரிஃப்ல வந்து தன்னுடைய வெப்பம் ஆயுதம் வந்து பயன்படுத்தினார். என்னைக்கு வந்து டேரிஃப் வந்து ஆயுதமா பயன்படுத்தப்படுதோ, அப்போ இப்போ இந்தியா மாதிரி ஒரு நாட்டில் உள்ளவங்க வந்து அமெரிக்காவிலிருந்து நான் நம்ம அனுப்புகிற பொருள்களுக்கு வந்து டேரிஃப் ஜாஸ்தி அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க? எந்த நேரத்தில் எந்த ப்ராஃபிட் எங்கே குறையுங்கிறது தெரியாது.
இதுலதான் முதலீடு செய்யும்.
அப்போ பேசாமல் தைரியமாக வந்து பத்திரமா நம்ம வந்து தங்கத்தில் முதலீடு பண்ணி வைப்போம் அப்படிங்கிற ஆர்வம் வரும். இதை தவிர 2 நாடுகள் வந்து இன்னைக்கு தங்கத்தை தன்னுடைய கரன்சிக்கு பேக்கிங்காக பண்ணணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்றாங்க. யூஎஸ் எப்பயுமே அப்படி இருந்தது. இப்போ சைனா அதில் ரொம்ப முன்னாடி வந்துட்டு இருக்கு. யூஎஸ் உடைய தங்க இருப்புல பாதி அளவு சைனாட்ட இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் அது ரொம்ப அதிகமாக கூடிக்கிட்டே போகுது. இது யூஎஸ்க்கு வந்து ஒரு கவலையை கொடுத்துருக்கு. இது இன்னொரு கவலை கொடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க இன்னும் தங்கம் வாங்குவாங்க. இப்போ இந்த மாதிரி பல்வேறு காரணங்கள். அந்த முதல் காரணம்னா இந்த டேரிஃப் இவர் கூட்டிக்கிட்டே போகிறதுனால உலக பொருளாதாரத்தில் வந்து ஒரு அன்சர்டனிட்டி வந்ததுன்னா, அதுவும் டேரிஃப் கூட்டிகிட்டு போகிறது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு கூட்டுறாரு, நாளைக்கு குறைக்கிறாரு, நாளை கூட்டுறாரு, இது மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. இது ஒரு முக்கியமான காரணம். இதுல இதுக்கும் நிர்மலா சீதாராமன்ஜி வந்து இந்திய பொருளாதாரம் வளர்ச்சி பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
இந்திய பொருளாதாரம் மந்த நிலையில இல்லை, சரிவுலையும் இல்லை, மந்த நிலையிலையும் இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா இவங்க எந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில சொல்றாங்களோ அந்த புள்ளி விவரங்கள் மேலேயே சந்தேகத்தை IMF ஏற்கனவே உருவாக்கி வச்சிருந்தது.
ஆமா.
அதனால அந்த இடம் சிக்கலான இடமாக அப்படியே நிக்குது சார். இதுல இன்வெஸ்ட் பண்றவங்க இன்வெஸ்ட் பண்றாங்க, நாடுகள் தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு இருக்கணும். ஆனா இந்தியா மாதிரி ஒரு இந்திய மக்களுடைய அன்றாட பண்பாடு தொடர்பான விஷயங்கள்ல தங்கம் ஒரு மேஜர் ரோல் பிளே பண்ணுது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்குள்ளேயும். திருமணம், பிற முக்கியமான நிகழ்வுகள்ல தங்கத்துக்கு ஒரு ரோல் இருக்கு. அந்த மாதிரி ஒரு பண்பாடு பிற நாடுகள்ல இருக்கிற மாதிரி தெரியல. ஆனா இங்க அந்த மாதிரி ரெகுலரா இருக்கிறதுனால தங்கத்தின் விலை முதலீடு செய்யறவங்க வேற கேட்டகரி. ஆனா மிக பெரும்பான்மையான மக்கள் இந்த மாதிரி பரிதவிப்புல இருக்கிறவங்க தானே. அவங்களுக்கு இந்த விலையேற்றம் வந்து மிகப்பெரிய அளவுல பாதிப்பை உருவாக்காதா?
மிகப்பெரிய அளவில் உருவாக்கும். ரொம்ப பெரிய அளவில் உருவாக்கும். இப்போ என்கிட்ட குக்கா வந்து வேலை பார்க்குற பெண் வந்து என்கிட்ட சொன்னாங்க, அவங்களுடைய பொண்ணுக்கு வந்து 5 பவுன் போட்டு கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி தீர்மானம் பண்ணியிருக்காங்களாம்.
கொடுக்கணும்.
எப்போ? ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி. இது வரைக்கும் நான் 1 பவுன் வந்து சேர்த்து வச்சுட்டேங்கிறாங்க. இன்னும் 4 பவுன் சேர்க்கணும். எப்படி அவங்களால சேர்க்க முடியும்? 4 பவுன்ங்கிறது இன்னைக்கு அவங்களுக்கு வந்து கூலி சேதாரம் எல்லாம் சேர்த்தா சரி 5 லட்சம் ரூபா ஆயிரும்.
சரி.
அவங்களால எப்படி இதை பண்ண முடியும்? இந்த மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்ப இவங்க வேலை பார்க்குறவங்கள ஓரளவுக்கு வசதியானவங்க. என்கிட்ட வேலை பார்க்குறவங்க, வேலை பார்க்குற பெண்கள்ல ஓரளவு வசதியானவங்க. அவங்களுக்கு எல்லா அவருங்க அவங்களுடைய புருஷன் சம்பளம் எல்லாம் சேர்ந்து ஏறக்குறைய மாசம் 30,000 ரூபா வருது. அவங்களால இதை பண்ண முடியாது. அப்ப மத்தவங்களால எப்படி பண்ண?
அவங்களால ஏன் பண்ண முடியாது.
ஆமா, அவங்களாலே பண்ண முடியாது. மத்தவங்களால எப்படி பண்ண முடியும்? அதனால ரொம்ப பெரிய சிக்கல் இது உருவாக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது.
அந்த உலகளாவிய பிரச்சனைக்குள்ள உள்நாட்டு சிக்கல்களும் சேர்ந்து ஒரு பெரிய பிரச்சனையாக அது வடிவெடுக்கும். சரி சார், அது இருக்கு. நேற்று நம்ம பேசியதனுடைய தொடர்ச்சியாக அந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் அதை பெயர் மாற்றி தொடங்குவதாக ஒரு பில்லு நேற்று நாடாளுமன்றத்துல வந்திருக்கு. அது எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்குது. முதலமைச்சர் ரொம்ப கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. எப்படி 3 வேளாண் சட்டங்களும் திரும்ப பெற்றீர்களோ அதே போல இதையும் திரும்ப பெற்று விடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் அதே மாதிரியான விஷயத்தை வலியுறுத்துறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்? அதுல நிறைய உள்ளுக்குள்ள சேஞ்சஸ், கண்டிஷன் சேஞ்சும் இருக்கு.
இல்லைங்க, இதுல வந்து இது ஒரு இந்த ரூஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. இந்த மகாத்மா காந்திங்கிற பேரை மாத்துனது ஒரு ரூஸ். அது ஒரு டைவர்ஷனரி டாக்டிக். எல்லாரும் வந்து மகாத்மா காந்தி பேர் எடுத்துட்டீங்களே, மகாத்மா காந்தி பேர் எடுத்துட்டீங்களேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது தங்களுடைய மற்ற இதை சத்தம் போடாம கொண்டு போயிடலான்னு பார்த்தாங்க. ஆனா ஜான் பிரிட்டோ அப்படிங்கிற ஒரு சிபிஎம் எம்பி இதை பத்தி ரொம்ப விவரமா ஒரு இது ஒன்று கொடுத்துருக்காரு.
பிரிட்டாஸ்
ஆமா, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஆமா, ஜான் பிரிட்டாஸ், ஆமா ஜான் பிரிட்டாஸ் அவர் வந்து என்ன சொல்றாரு, இந்த VBG Ramji bill, அதாவது கடைசியில் என்ன சொல்ல போறாங்க தெரியுமா, அப்ரிவியேஷனா ஜி ராம்ஜி.
பிரிட்டாஸ் ராம்ல கொண்டு வந்து முடிச்சிட்டாங்க.
ஆமா, ஜி ராம்ஜி அப்படின்னு சொல்ல போறாங்க. அது திட்டம் போட்டு பண்றதுதான். ஜி ராம்ஜின்னு அந்த பில்லுடைய பேர் வரப்போகுது. அப்ப இந்த ஜி ராம்ஜிங்கிறது MGNREGA remove பண்ணுதுங்கிறது வந்து ட்ரெய்லர் தான். ரொம்ப உண்மையான டேமேஜ் இன்னும் ரொம்ப பெரிய டீப் டேமேஜ் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு அவர் சொல்றாரு.
Government remove the soul of a right based guarantee law and replaced it with a conditional centrally controlled scheme stacked against states and workers. இதுதான் அவர் சொன்ன முக்கியமான பாயிண்ட். அதாவது இது வந்து நம்ம இதில் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஸ்கீம்ல வந்து ரெண்டு வகையான ஸ்கீம் உண்டு. சென்ட்ரல் ஸ்கீம்ஸ்னு ஒன்று உண்டு, சென்ட்ரலி ஸ்பான்சர்டு ஸ்கீம் அப்படின்னு இன்னொன்று உண்டு. இந்த சென்ட்ரல் ஸ்கீம்ங்கிறதுல 100% பணம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கும். சென்ட்ரலி ஸ்பான்சர்டுங்கிறதுல வந்து ஷேர் பண்ணிக்கணும், ஸ்டேட்டும் சென்ட்ரலும் ஷேர் பண்ணிக்கணும். இதில் வேடிக்கை என்னன்னா, இப்படி சென்ட்ரலி ஸ்பான்சர்டாக ஒன்று பண்ணும்போது வழக்கமாக இதுக்கு முன்னாடி பெரும்பாலும் 50-50ன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. நாங்கள்லாம் சர்வீஸில் இருக்கும்போது 50% சென்ட்ரல் கொடுக்கும், 50% ஸ்டேட் கொடுக்கும்னு. இப்படி ஒரு ஸ்கீமை கொண்டு வரும்போது எல்லா ஸ்டேட்டுக்கும் அது மாதிரி 50% கொடுக்குற கெப்பாசிட்டி இருக்காங்கிறத பற்றி அவங்க கவலையப்பட மாட்டாங்க, கொண்டு வந்துடுவாங்க. எந்த ஸ்டேட்டுமே அப்போஸ் பண்ண முடியாது. ஏன்னா உடனடியாக வந்து இவங்க வந்து ஸ்டேட்ல வந்து சொல்லலாம், மக்கள்கிட்ட வந்து சொல்லலாம், உங்களை நல்ல செய்யணும்னு நினைச்சா பாருங்க இவங்க முடியாதுன்னு சொல்றாங்களே, அந்த பேர்டனை அவங்க ஏற்றுக்கணும். இந்த பேர்டன் வந்து ரொம்ப பெரிய பேர்டன். இன்னைக்கு இவங்களுடைய 12 வருஷ ஆட்சிக்கு அப்புறம் நம்ம என்ன பார்க்குறோம்னா, ஸ்டேட்ஸை வந்து முனிசிபாலிட்டியை விட கீழே குறைக்கிற முயற்சி எல்லா முயற்சியும் எடுக்கிறாங்க. எல்லா விதமான ரீசனபிள் அன்ரீசனபிள் கண்டிஷன் எல்லாம் போட்டு ஸ்டேட்டுக்கு கொடுக்க வேண்டிய பணம் அத்தனையும் குறைக்கிறாங்க. இப்போ இதுல வந்து இவங்க சென்ட்ரலி ஸ்பான்சர்டு ஸ்கீமை மாத்துனதுனால என்ன ஆகுது, ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய பேர்டன் கூடுது. இது நம்பர் 1. நம்பர் 2 வந்து இது வரைக்கும் இது வந்து ஒரு கேரண்டியா இருந்தது, வேலை வாய்ப்புங்கிறது ஒரு கேரண்டியா இருந்தது. இன்னைக்கு அந்த கேரண்டிங்கிறது நீக்கப்படுது, சத்தம் இல்லாம நீக்கப்படுது. அடுத்து வந்து என்ன செஞ்சிருக்காங்க, 30 நாளோ 40 நாளோ சோயிங் சீசன், விதைக்கிற சீசன், அதுக்கப்புறம் அறுவடை சீசன், இந்த சீசன்ல இது வந்து இருக்காது. இது வந்து ஒர்க்கர்ஸை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து லேண்ட் ஓனராக இருக்கேன்னு சொல்லி வைங்க, ஒரு லேண்ட் ஓனராக இருக்கேன். நீங்கள் வந்து என்கிட்ட என்னுடைய வேலை கிடைக்கும் போதெல்லாம் என் நிலத்துல வந்து விவசாய தொழிலாளியாக இருந்து வேலை பார்ப்பீங்க.
விவசாய கூலி
இப்போ இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் இருக்கும்போது சோயிங் சீசன்லையும் ஹார்வெஸ்டிங் சீசன்லையும் நிச்சயமா எனக்கு நீங்கள் தேவைப்படுறீங்க. ஆனால் நீங்கள் அந்நேரம் என்ன சொல்லுவீங்க, ஐயா நீங்கள் கொடுக்குற கூலி ரொம்ப கம்மியாக இருக்குங்க, நான் அங்கே போய் வேலை பார்த்துறேன் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா அங்கே மினிமம் வேஜஸ் என்னவோ அதை ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க.
இருக்கு.
நம்பர் 1. நம்பர் 2, அது மட்டும் இல்லை, அவங்க கொடுக்கறதோட கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுத்தீங்கன்னா எனக்கு நல்லா இருக்கும் இல்லையான்னு உங்களால் நெகோஷியேட் பண்ண முடியும். இன்னைக்கு அந்த நெகோஷியேட் ஸ்ட்ரென்த் வந்து காலியாகுது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எந்த ஒரு ஸ்கீமுமே இவங்க ரிஃபார்ம் பண்ணும்போது 1 or 2 good aspects வச்சுக்கிடுவாங்க, நிறைய பேட் ஆஸ்பெக்ட்ஸ் வச்சுக்கிடுவாங்க. இவங்க பாருங்க, நாளைக்கு பார்லிமெண்ட்ல பாருங்க, இந்த குட் ஆஸ்பெக்ட் மட்டும் தான் பேசுவாங்க. அதாவது இப்போ என்ன சொல்லுவாங்க, ஸ்கீம்ல வந்து என்னென்னலாம் இருக்கணும், என்ன கிரெடிபிள் அசெட் கிரியேட் பண்றீங்கிறத பத்தி கேட்டப்போ இது தப்பா அப்படின்னு கேட்பாங்க. இது தப்பு இல்லை, யாருமே இது தப்புன்னு சொல்ல மாட்டோம்.
125 நாள், 125 நாள் வேலை கொடுக்குறோம்.
125 நாள் கொடுத்துருக்கோம். இருங்க, அந்த 125 நாள் திரும்ப திரும்ப பேச போறாங்க. ஆனா கடைசியில் என்ன ஆக போகுது, இந்த 125 நாள் குறைஞ்சிருச்சுன்னு வைங்க, யாருங்க கேள்வி கேட்கறது? எப்ப கேள்வி கேட்கறது? அடுத்த வருஷம் கேள்வி கேட்பாங்க. ஏன் போன வருஷம் 125 பேர்ல 100 நாள் கொடுத்த, 80 நாள் கொடுத்த அப்படின்னு அடுத்த வருஷம் கேள்வி கேட்பாங்க. இப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இதை வந்து ஸ்கீம் வந்து டைலூட் பண்ணிடுவாங்க. நம்ம ஏற்கனவே நேற்று பேசியிருக்கோம். இவங்க பதவிக்கு வந்த உடனே வந்து மகாத்மா காந்தி ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீமுடைய அமௌண்ட்டை வந்து அலோகேஷன் வந்து குறைச்சாங்க.
குறைச்சாங்க.
இவங்களுடைய எய்ம் வந்து இந்த ஸ்கீமை டைலூட் பண்றது. ஏன்னா இந்த ஸ்கீம் வந்து லோக்கலா வந்து என்ன பார்த்தோம்னா, இது வந்து it empowers the poor, it increases the purchasing power of the poor. இதெல்லாம் உண்மை. அவங்களுக்கு அது இருக்கக்கூடாது.
ஆதார் கார்டை வந்து பயனாளிகள் அந்த இந்த எம்ப்ளாய்மெண்ட் கார்டோட இணைக்கணும் அப்படின்னு ஒரு ரூல் கொண்டு வந்தாங்க சார். இணைக்காதவர்கள் இந்த பயனாளிகளாக இருக்கக்கூடிய நிலையிலிருந்து நீக்கப்படுவார்கள் அப்படின்னு ஒரு இது வந்தது. அதுலேயே கிட்டத்தட்ட பாதி அப்படின்னு கூட சொல்லலாம், பாதி அளவுக்கு நீக்கப்பட்டார்கள் அப்படின்னு, பயனாளிகள் நீக்கப்பட்டார்கள் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. அதாவது ஊதியமும் மாநிலங்களுக்கு கொடுக்கறது இல்ல, மாநிலங்கள்ல புகார் வந்ததுங்கிற காரணத்தை வச்சுட்டு ஸ்கீமையே அங்க காலி பண்ணிட்டாங்க வெஸ்ட் பெங்கால்ல. அதை இப்ப லீகலா பண்றதாகவும் முடிவெடுத்திருக்காங்க போல.
இல்லை, இதுல ஊழல் இருந்தது இந்த ஸ்கீம்ல. எப்படி இருந்ததுன்னா, லோக்கல் பஞ்சாயத்து பிரசிடென்ட் அல்லது அந்த இன்ஃப்ளூயன்ஷியல் ஆள் யார் அதை பார்த்துக்கிறாரோ அவர்கிட்ட போய் நின்னா என்ன மினிமம் வேஜஸோ அதில் 60% கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டா 40% இவர் எடுத்துக்கிட்டாருன்னா எந்த வேலையுமே நடக்காது. இது மாதிரிலாம் சில இடத்துல நடந்தது. நான் என்ன சொல்றேன், நீங்க மூட்டைப்பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்தக்கூடாது. எங்க தப்பு நடக்கிறதோ அந்த தப்பை சரி பண்ணணுமே ஒழிய அந்த ஸ்கீமையே காலி பண்ணக்கூடாது. அப்ப இந்த டியூரபிள் அசட்ஸ் கிரியேட் பண்ணீங்களான்னு கேளுங்க, அது நியாயமான கேள்வி. அதை விட்டுட்டு அந்த ஸ்கீமையே காலி பண்றதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்களே, இது ரொம்ப தவறான ஒரு செய்தி.
இது ஸ்டேட்டோட இருப்பை காலி பண்ற வேலையாகவும் இருக்கு அப்படின்னு சொன்னீங்களா சார்?
ஆமா, ஆமா, ஆமா.
இன்னொரு ஸ்கீம் சைமல்டேனியஸா இன்னொரு ஸ்கீமும் வந்திருக்குது. அதை வந்து பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு ரெஃபர் பண்ணியிருக்காங்க. யூஜிசி, ஏஐசிடிஇ, என்சிடிஇ எல்லாவற்றையும் கலைச்சிட்டு உயர்கல்விக்கு ஒரே ஆணையம் அப்படின்னு கொண்டு வர்றதாக ஒரு மசோதாவும் வந்திருக்குது. அந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்த மசோதாக்கு எதிர்கட்சிகள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. கூட்டாட்சி தத்துவத்துக்கு விரோதமானது அப்படின்னு மக்களவையில முழக்கங்களை எழுப்புறாங்க. அது பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு போகுது, அது ஓகே, அது வேற விஷயம். ஆனா நம்ம அடிக்கடி இங்க பேசியிருக்கிறோம் இது மாதிரியான ஸ்டெப். யூஜிசி ஒரு அப்பர் ஹேண்ட் எடுக்கிறதுக்கான முயற்சிகள் நடக்கும் போதே நம்ம இங்க பேசியிருக்கிறோம். இங்க உள்ள பல்கலைக்கழகங்கள் எல்லாம் மாநில பல்கலைக்கழக சட்டங்களின் மூலமாக உருவாக்கப்பட்டவை. அதற்கான இறையாண்மையும் அதற்கான சுதந்திரமும் பாதுகாக்கப்பட வேண்டும்னு நம்ம பேசியிருக்கிறோம். ஆனா இங்க எல்லாத்தையுமே அடிச்சு தகர்த்துட்டு அவங்க வந்து ஒரே ஆணையம் அப்படின்னு சொல்றாங்க.
அதனால இன்னும் அதிகமாக கொடுமைகள் நிகழ்த்தப்பட முடியும்.
இதுவும் லீக்
என்ன இந்த ஒரே ஆணையத்த வச்சு இதுவரைக்கும் யுஜிசிய வச்சு யூனிவர்சிட்டீஸ வந்து இத இன்ஸ்ட்ரக்ஷன் குடுத்து இது பண்ணிட்டு இருந்தாங்க.
இன்னும் தாக்குதல்கள்
இப்ப கல்லூரிகளுக்கு அளவுக்கு கூட கீழ போயிற முடியும், இன்ஸ்ட்ரக்ஷன் குடுக்குறதுக்கு.
கீழே போயிடும்.
அப்போ மாநிலங்களுக்கு எந்த விதமான அதிகாரம் இல்லாத சூழ்நிலையை உருவாக்க முடியும். ஆனா இவங்க வந்து இத ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு ரெஃபர் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாள்ல மறுபடியும் கொண்டு வருவாங்க. மெஜாரிட்டி இருக்கும்போது என்ன செய்யணுமோ அத செய்வோம். நீங்க எங்கள என்ன செய்ய முடியும்? 4 நாள் பிரஸ்ல வந்து கூக்குரல் எழுப்புவீங்க. அவ்வளவுதானே. அதுதான் இவங்களுடைய ஆட்டிட்யூட். தொடர்ந்து அது மாரி பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அது ஒரு சீன்.
இது சொல்றீங்க.
நீங்க இதை சொல்லும் போது ஒரு பிம்பம் ஒண்ணு நினைவுக்கு வருது. எல்லாரும் நாடாளுமன்றத்துல வெளி ஏதோ கண்டனம் தெரிவிச்சுட்டு வெளிநடப்பு செய்யறாங்க. பிஜேபி மக்கள் எல்லாரும் எழுந்திருந்து நின்னு போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா, உங்களுக்கு இங்க இடமே இனிமே கிடைக்காது, நாங்க மட்டுமே இருக்கும் அவையாக இது இருக்குங்கிற மாதிரி ஒரு எகத்தாளமாகன்னு தமிழ்ல சொல்லுவாங்களே அந்த மாதிரி அனுப்புறாங்க வெளியில.
ம். ம். அதாவது ஒரு பார்லிமென்ட்ல வந்து எந்த வகையான கௌரவத்தோட நடக்கணுங்கிறது வந்து இப்ப சில சமயம் இண்டிவிஜுவல் மெம்பர்ஸ் எப்பயுமே அப்படி நடந்துகிட்டு இருந்தாங்க பார்லிமென்ட்ல. ஆனா இன்னைக்கு ஒரு கட்சியே வந்து அது மாரி வந்து நடத்துதுங்கிற மாதிரியான தோற்றம் வந்து இன்னைக்கு உருவாகுது. பிரைம் மினிஸ்டர் வந்து என்ன சொன்னாரு? இவங்க வெளியில போகும்போது, தோத்துட்டு போறீங்க, அதனால இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. எப்படி ஜெயிக்கணும்னு என்கிட்ட வாங்க சொல்லி தர்றேன்னாரு. அத கத்துக்கிடக் கூடாது தானே நாங்க வெளியில போறோம்னு இவங்க சொல்ல வேண்டிய சூழ்நிலை. நீ நீ சொல்ற மாரி ஜெயிக்கக் கூடாது அப்படிங்கிறதானே எங்களுடைய நிலைப்பாடு அப்படின்னு சொல்லாம சொல்லிட்டு வெளியில போறாங்க. சரி, இன்னொரு ஆபத்து சொல்றேன். அது இன்னைக்கு தான் வந்திருக்கு. இந்த ஆபத்து வந்து இந்த சென்சஸ் வந்து இப்ப வந்து டிஜிட்டல் பேஸ்டா கொண்டு செய்ய போறாங்க. இந்த எஸ்ஐஆர் பண்ணாங்களே, அது மாரி இது இன்னொரு பெரிய குழப்பத்துக்கு வந்து வழிவகுக்க போகுது.
ஆமா.
சந்தேகமே இல்ல. என்னென்ன குழப்பம்லாம் வழிவகுக்கும்? பாப்புலேஷனே வந்து நிலதடுமாறி போய் செய்ய முடியும். முடியுமா? அதாவதுங்க இதெல்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். இந்த டிஜிட்டல்ங்கிறது it's an instrument. Handle பண்றது யாருங்கிறத பொறுத்து தான் அதனுடைய அக்யூரசி அல்லது லாஸ் ஆஃப் அக்யூரசி வந்து இருக்கும். இப்ப ஹேண்டில் பண்றவங்கள பத்தி அநேக விதமான சந்தேகங்கள் வந்து இந்த எஸ்ஐஆர்ல இருந்தே இருக்கு.
மனிதர்கள் ஒரு வேலையை மனிதர்கள் செய்யும் போது தவறுகள் நடக்கும், மிஷின் செய்தா தவறு நடக்காது, துல்லியமாக இருக்கும் அப்படின்னு நம்ம மூளையில பதிய வச்சிருக்காங்களே சார் ஏற்கனவே.
ஆமா, ஆமா,
அப்ப நீங்க சொல்ற விஷயத்த நம்ம வெளியில சொன்னோம்னா அதுல என்னென்னலாம் முறைகேடு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தெரிஞ்சு சொன்னோம்னா நம்ம பைத்தியக்காரங்களாக ஒதுக்கப்படுவோம் அப்படிங்கிறது தானே.
ஆமா, ஆமா. ஏன்னா இவிஎம் பத்தி இன்னைக்கு வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் என்ன கேள்வி கேட்டாங்க? இவிஎம்ல இதுவரைக்கும் முறைகேடு, ஒரு முறைகேடு உங்களால ப்ரூவ் பண்ணி சொல்ல முடியுமா நடந்திருக்குன்னு அப்படின்னு கேட்டாங்க. ஆனா கேட்க வேண்டிய கேள்வி என்ன? இவிஎம்ல முறைகேடு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதுதான் கேட்க வேண்டிய கேள்வி. அப்படி வாய்ப்பு இருந்ததுன்னா அதை வந்து டிஸ்கார்ட் பண்ணிடணும். ஏன்னா இது வரைக்கும் தப்பு நடக்கலனால இனிமே தப்பு நடக்காதுன்னு எந்த உறுதியும் கிடையாது.
ஆனா அந்த கேள்வியை சுப்ரீம் கோர்ட் கேட்கல.
கேட்கல.
சரி, அடுத்து வந்து இந்த சென்சஸ் வந்து இவங்க இப்ப இந்த செப்டம்பர்ல ஆரம்பிக்க போறாங்க. 2026ல எல்லாம் முடிஞ்சு 2027ல முடியும். 2028ல சென்சஸ் ஃபிகர்ஸ் வந்து எல்லாம் சரியாக நடந்தால் 2028ல ஃபிகர் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. 2029ல எலெக்ஷன் வருது. இந்த 2028ல ஃபிகர் பப்ளிஷ் பண்ண உடனே டீலிமிட்டேஷன் கமிஷன் கான்ஸ்டியூட் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, யாரும் என்னமும் செய்ய முடியாது.
முடிஞ்சது,
ஏன்னா டீலிமிட்டேஷன் அது இது லா என்ன சொல்லுது, டீலிமிட்டேஷன் கமிஷன் கான்ஸ்டியூட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுடைய ஃபங்க்ஷன்ல யாருமே தலையிட முடியாது.
தலையிட முடியாது.
அவங்களுடைய ஃபைண்டிங்கை, அவங்களுடைய டெசிஷனை யாருமே தலையிட முடியாது. அந்த எந்த கோர்ட்டுக்கும் போக முடியாது. அந்த டெசிஷன் வந்து அவங்க பார்லிமெண்ட்ல அறிக்கையை பிளேஸ் பண்ணுவாங்க, சட்டமன்றங்கள்ல அறிக்கையை பிளேஸ் பண்ணுவாங்க, விவாதிக்கப்படலாம். ஆனா எந்த திருத்தமும் கொண்டு வர முடியாது. இப்ப ஏற்கனவே ஒரு காரியம் வந்து நான் ஜிபி டாக்ஸ்ல முதல் நாள் அதை பத்தி பேசியிருந்தேன். ஏற்கனவே வந்து நம்முடைய முதலமைச்சர் வந்து ஒரு சரியான ஸ்டெப் எடுத்திருக்காரு. மற்ற மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர்கள் இவங்களெல்லாம் கூட்டி ஒரு கான்ஃபரன்ஸ் ஒன்று பண்ணார். பண்ணி இந்த கான்ஃபரன்ஸ்ல முடிவெடுத்தாங்க, இது வந்து எந்த ஒரு மாநிலத்தையும் அஃபெக்ட் பண்ற மாதிரி இருந்துடக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்தாங்க. இவர் வந்து பிரதம மந்திரிக்கு ஒரு கடிதம் எழுதினார். He sought an appointment, நான் வந்து உங்களை சந்திச்சு இதை பத்தி பேசணும்னு. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு எந்த மரியாதையும் கிடையாது. நான் என்ன நினைக்கிறேன்னா, இவங்க உடனடியாக இன்னொரு கடிதம் எழுதணும். இன்னொரு கடிதத்துக்கு மரியாதை இருக்காது. ஏன்னா இப்பயே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்கன்னா, நீங்க ஒரு தடவை எழுதுனீங்க, அதுக்கப்புறம் நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரோச் பண்ணவே இல்லைன்னு அவங்க சொல்லலாம். அப்ப இவங்க 2 தடவை நாங்கள் பண்ணிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இது இல்லை, இதுல இந்தந்த மாதிரியான ஆபத்தெல்லாம் இருக்கு. பாப்புலேஷன் மட்டும் கிரைட்டீரியாவை நீங்க வச்சீங்கன்னா, அப்ப இப்ப பாருங்களேன், இந்த இதுல ஜிராம்ஜி ஸ்கீம்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, யாரெல்லாம் வறுமையை ஒழிச்சிட்டாங்களோ அந்த ஸ்டேட்டுக்கெல்லாம் கம்மியா பணம் கொடுப்போம்.
ஆமா,
அப்ப நீ நல்ல வேலை பார்த்தியா, உனக்கு பனிஷ்மெண்ட்.
கம்மியா.
இது தொடர்ந்து நடக்குது. பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சி அதனாலதான் குறைஞ்சது. ஜனத்தொகை குறைச்சோம், பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சி குறைச்சாங்க, வறுமையை ஒழிச்சோம், அதனால நமக்கு வர வேண்டிய பணத்தை குறைப்பாங்க. இது என்ன ஒரு ஜனநாயக கோட்பாடு? நல்லா படிக்கிற பையனுக்கு ஸ்காலர்ஷிப் கிடையாதுன்னு வச்சா எப்படி இருக்கும்? நீ 90 மார்க் வாங்கினியா, உனக்கு எதுக்கு ஸ்காலர்ஷிப்பு அப்படின்னா, நாடு ஒரு சிக்கலான நிலைமையை நோக்கி போய்கிட்டு இருக்கு.
இதுல அத தேர்தல் மூலமாக லெஜிட்டிமைஸ் பண்றதுக்கும் பிஜேபி முயற்சி செய்யுது அப்படிங்கிறத இந்த மாதிரி விஷயங்கள்ல பார்க்க முடியுது சார். பீகார மாதிரி தமிழ்நாட்டையும் நாங்க பார்ப்போம், தமிழ்நாடு காணாம, அதாவது தமிழ்நாட்டில் இந்த கட்சிகள் எல்லாம் சிதறுண்டு போகும் அப்படின்னு சொல்றாரு. கடுமையா உள்துறை அமைச்சர் அப்படி பேசுறாரு பீகார்ல பேசும்போது, சாரி நாங்க குஜராத்ல பேசும்போது இதை கோட் பண்ணி பேசுறாரு. இது சம்பந்தமா இந்த திருவண்ணாமலையில நடந்த இளைஞரணி சந்திப்புல உதயநிதியும் பேசினாரு, முதலமைச்சரும் பேசினாரு இதை கோட் பண்ணி. பட் அட்டாக் ஆன் ஸ்டேட் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. மாநிலத்தின் மீதான தாக்குதல்கள் பல்வேறு வழிகள்ல அதிகமாகிட்டே இருக்குது. அந்த பொருளாதார ரீதியாக மாநிலத்துக்கு விழக்கூடிய அடிகளையும் தாங்கிக்கிட்டு தேர்தலில் இவங்க கொடுக்கிற தொல்லைகள் கொடைச்சல்களையும் எதிர்கொள்ள எதிர்கொள்ற நிலைமையில திமுக இருக்குது. பட் அது எவ்வளவு தூரம் தமிழ்நாடின் அரசியல் களத்தை பிற கட்சிகள் புரிந்து வைத்திருக்கின்றன அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கு சார். அதை இண்டிவிஜுவலா பேசலாம் சார். அதை பத்தி நீங்க ஓவராலா அந்த சூழலை எப்படி பாக்குறீங்க சார்?
கவலை தரக்கூடியதாக இருக்கிறது. வேற என்னங்க சொல்ல முடியும்?
சொல்ல முடியும்.
நம்ம ஏற்கனவே சொன்ன ஜனநாயகத்தின் மூலமாக ஜனநாயகத்தை உடைத்து எறிவதற்கான முயற்சிகள் ரொம்ப ஆக்டிவாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஏற்கனவே ஹார்வர்ட் ப்ரொஃபசர்ஸ் 2 பேர் எழுதின புத்தகத்தை பற்றி சொல்லியிருக்கேன், how democracies tie. ஒரு காலத்தில் இராணுவத்துடைய ஜெனரல் வந்து டிவி ஸ்டேஷனை பிடிப்பார், ரேடியோ ஸ்டேஷனை பிடிப்பார், ஜனாதிபதியுடைய மாளிகையை பிடிப்பார். பிடிச்சி அனௌன்ஸ் பண்ணுவார், ஜனநாயகத்தை காப்பதற்காக நாங்கள் சற்று காலம் ஆட்சியை கையில் எடுக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு உள்ளாகி இருக்கோம்னு சொல்லுவார். அந்த சற்று காலம்ங்கிறது இதில் நடந்த மாதிரி தான், பாகிஸ்தான் நடந்த மாதிரி தான். பெரும்பாலும் இராணுவம் வந்து நேரடியாக ஆட்சி செய்யும், இல்லை என்றால் மறைமுகமாக ஆட்சி செய்யும். அது மாதிரி நடக்கும். ஆனால் இப்போ வந்து அதெல்லாம் தேவையே இல்லை. ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஜனநாயகத்தின் வழிமுறைகளின் மூலமாக ஜனநாயகத்தை ஒழித்து கட்ட முடியும் அப்படின்னு அவர் நார்த்து கரோலினா ஸ்டேட்டை வந்து ஒரு எக்ஸாம்பிளா சொல்லியிருந்தார். இவ்வளவு தூரத்துக்கு ஜனநாயக உணர்வு உள்ள அமெரிக்காவில் இது நடக்கிறதுக்கான முயற்சிகள் நடந்தன. அவேர்னஸ் அட் வேரியஸ் லெவல்ஸ், ஜனநாயகத்தை பற்றின அவேர்னஸ் இருக்க ஒரு நாட்டில் வந்து நடந்ததுன்னு சொல்லியிருந்தாரு. நம்ம நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அதை விட எளிதாக நடத்த முடியும்.
How democracies tie அப்படிங்கிறத நாம இங்க பல முறை பேசியிருக்கிறோம் சார், நம்ம ரெண்டு பேருமே. இங்க வந்து பியூஷ் கோயல தமிழ்நாட்டுக்கு பொறுப்பாக பாரதிய ஜனதா கட்சி மாற்றி இருக்குது. அது சாமதான தண்ட பேத எல்லா வழிகளையும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒவ்வொருத்தர் மூலமாக ஒவ்வொரு விஷயத்தை செய்யுதுங்கிறது தெரியுது. ஏன்னா இந்த இந்த ப்ராசஸ் டெல்லி இனிஷியேட் பண்றதுக்கு முன்னாடி ஓபிஎஸ்னுடைய குரல், டிடிவியோட குரல் எல்லாம் வேற மாதிரி ஒலிச்சுது. இப்போ கொஞ்சம் எல்லாரும் பதுங்குகிறார்கள்ங்கிற மாதிரி ஒரு உணர்வு கிடைக்குது. அது பதுங்கி பாயறாங்களா இல்ல பதுங்கி பதுங்கியே போறாங்களாங்கிறது தெரியல.
நெகோஷியேட்டிங் பாயிண்ட் இப்படி பதுங்கிறது மாதிரி விலகுற மாதிரி காமிக்கிறது மூலம் தங்களுக்கு எவ்வளோ விரும்புகிறோமோ அந்த அளவுக்கான சீர் கிடைக்கும்னு பார்க்குறது. ஓபிஎஸ் வந்து இந்த பொலிட்டிக்கல் கிரெடிபிலிட்டி கம்ப்ளீட்டாக லூஸ் பண்ணிட்டார். நம்ம நேற்றே பேசணும். ரொம்ப வருத்தத்திற்குரியது. எளிமையான மனிதர், ஆனால் திறமையான மனிதர் இல்லை.
அவர் தனி இப்போ அவர் முடிவெடுக்கிறது தள்ளி போட்டுக்கிட்டே போறாரு சார். அப்போ பிஜேபியினுடைய அழுத்தங்களுக்கு அவர் ஈல்டாகிறாருன்னு பொருளா, இல்ல அவர் வந்து முற்றிலும் வேறு திசையில பயணிப்பதற்கு தன்னையே தயார்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்காரா, அதனால டைம் பர்ச்சேஸ் பண்றாரா அப்படிங்கிறது தெரியல. அது
இன்னும் பிஜேபியை நம்புகிறார்,
இன்னும் பிஜேபி செஞ்சு
செஞ்சிருவாங்க, பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறான்னு எனக்கு தோணும்.
எப்படி சார்? அவங்கதான் வந்து கட்சிக்குள்ள போகிறது வாய்ப்பே இல்லைன்னு அங்க பெரிய பூட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்களே எடப்பாடி.
நம்ம வெளியிலிருந்தே உங்களுக்கு தேவையானதை கொடுக்குறோம்.
கட்சிக்கு வெளியில நீங்க இருங்க. உங்களுக்கு தேவையானத குடுக்குறோம்.
அது அவருடைய விருப்பம் அதாக இருக்க வாய்ப்பு இல்லைல்ல.
அது சரி. இல்ல இப்போதைக்கு. அடுத்து தான் கட்சியில வந்து இபிஎஸ் வந்து காலி பண்ணிருவோம். அதுக்கப்புறம் நீங்க தானே அப்படின்னு நம்பிக்கை குடுத்துக்கிட்டு இருந்தா?
அப்படின்னா அது இன்னும் ஃபர்தரா ஏமாற்றுவதாகவும் போய் முடியலாம். அது எடப்பாடி பழனிசாமி
அதாவதுங்க இதுல முக்கியமா முக்கியமா பார்க்கிறது என்னன்னா, அவருக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ் இன்னைக்கு இருக்கு? இந்த நம்புறத தவிர. அது ஒண்ணு இருக்குல்ல.
சரி, அது எதிர்பக்கத்துக்கு போக வேண்டியதுதான் சார். கட்சி விசுவாசம், சின்னம் விசுவாசம், இதெல்லாம் தாண்டி திராவிட இயக்க வாசனை கொஞ்சம் அவர்கிட்ட இருந்ததுன்னா அதை அடிப்படையாக வச்சுட்டு இன்னைக்கு திராவிட இயக்கத்தினுடைய ஒரே பிரதிநிதியாக இருக்கக்கூடியவங்களோட போய் சேர்ந்து நின்ற வேண்டியதுதான். இவங்களை சர்வைவலையே காலி பண்றதுக்கு ஒருத்தர் தயாராக இருக்கும்போது மீண்டும் மீண்டும் அங்க இணைஞ்சு இருக்கணும், நாங்க நம்ம இணைஞ்சு இருக்கணும், இணைஞ்சு இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறதுல என்ன பலன் இருக்கு?
இல்ல பலன் இல்ல. ஆனா அதிமுகல 2ஆம் கட்ட தலைவர்கள், 3ஆம் கட்ட தலைவர்கள் திமுகவுக்கு போனாலும் சரி, அது பெரிய சலசலப்பை எழுப்பாது. அவங்களுடைய கிரெடிபிலிட்டி போகாது. செந்தில் பாலாஜி வந்தாரு. KKSSR இருந்தாரு. எத்தனையோ பேர் சொல்லலாம். அது மாதிரி கருப்புசாமி பாண்டியன் வந்தார் இல்லைங்களா? அது மாதிரி எத்தனையோ பேர் வந்தாங்க.
கருசாமி பாண்டியனும் வந்தாரு.
பல பேர சொல்லலாம் நீங்க. இவரு இன்னைக்கு அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு. இவன் நிறைய பேர் சொல்லலாம். ஆனா முதலமைச்சராக அதிமுகவின் முதலமைச்சராக இருந்த ஒருத்தர் இன்னைக்கு திமுக பக்கம் வந்தாருன்னா சரி, இவருடைய கிரெடிபிலிட்டியை காலி பண்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப லேசு. யோசிப்பார். ரொம்ப யோசிப்பார் அந்த விஷயத்தை. செய்ய மாட்டார்ன்னு நான் சொல்லல.
ஓபிஎஸோட ஸ்டேச்சரை விட மிகப்பெரிய ஸ்டேச்சர் தானே சார் நாவலருக்கு.
ஆமாங்க. ஆனா அன்னைக்கு இருந்த நிலைமை வந்து வேற. அதாவது கலைஞர பத்தி எம்ஜிஆருக்கு இருந்த ஸ்டேச்சர் வந்து இன்னைக்கு இபிஎஸ்க்கு இருக்கா? எம்ஜிஆருக்கு ஒரு ஸ்டேச்சர் இருந்தது. அதனால அவர் பின்னாடி வரும்பொழுது யாரும் கொஸ்டின் பண்ணல. நாவலரையோ யாரையோ. ஆனா இன்னைக்கு அந்த ஸ்டேச்சர் வந்து இபிஎஸ்க்கு கிடையாது.
சார் கலைஞர் எம்ஜிஆர்னு ஒரு ஸ்டேச்சர்னா, அதான் கலைஞர் எம்ஜிஆருக்கு ஒரு ஸ்டேச்சர்னா இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த இவங்க லெவலுக்கு உண்டான ஸ்டேச்சர் ஈக்குவலா தானே இருக்கு.
ஆனா நீங்க கேட்கலாம். நீங்க இல்ல இன்னொன்னு கேட்கலாம் நீங்க. இது வந்து இன்னைக்கு கொஸ்டின் வந்து எம்ஜிஆருக்கு இருந்த ஸ்டேச்சர் இபிஎஸ்க்கு இருக்காங்கிறது இல்ல. எம்ஜிஆருக்கு இருந்த ஸ்டேச்சர் இன்னைக்கு வந்து ஸ்டாலினுக்கு இருக்கா? அதுதான் சரியான கேள்வி. அப்ப இந்த பக்கம் வந்தா சரி, அதை பத்தி என்ன பேசுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இவர் வந்து சொல்லலாம். என்ன காரணங்களுக்காக இன்னைக்கு நான் திமுகவை சார்ந்து நிக்க போறேன். ஏன்னா இது வந்து அதிமுகன்னு அண்ணா பேரையும் வச்சுக்கிட்டு திராவிடங்கிற பேரையும் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு இருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். சொல்லிட்டு வரலாம். மக்களுக்கு மறதி ஜாஸ்தி. எல்லாத்தையும் காலி பண்றதுல இவரும் தான் ரொம்ப ஆக்டிவா இருந்தாருங்கிறத மறந்துடுவாங்க.
மறந்துடலாம்.
<laughs>
அட்லீஸ்ட் தவறை உணர்ந்து திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு அப்படின்னு கூட சொல்லிட்டு கூட பண்ணலாம். அதை அப்படி அப்படி பிளெயினா உண்மையை பேசியாச்சுன்னா மக்கள் ஏற்றுக்கொள்வார்.
உங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க. அவர் உண்மையிலேயே மனச உணர்ந்து அது மாதிரிலாம் பேசுவார்ன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல பேச மாட்டார் சார், பேச மாட்டாரு.
அரசியலுக்காக பேசுவார்.
அதுதானே சார் பிரச்சனை.
<laughs>
இவங்க இந்த பக்கத்துல நிறைய பேர் பேசுறாங்க. இப்ப திருமா பேசுவாரு, லெப்ட்ல பேசுவாங்க, டிஎம்கேல இப்ப ஸ்டாலின் சார் பேசுறாரு.
ம்.
ஃபுல்லா ரியலைஸ் பண்ணி நம்ம ஹார்ட்டோட ஹார்ட் பேசுற மாதிரி பேசுறாங்க இவங்க எல்லாருமே.
வைகோ வந்து அதாவது இங்க நெறைய சேர்னிங்ன்னு சொல்லுவாங்கல்ல ஆங்கிலத்தில. அந்த மாரி சேர்னிங் நெறைய நடந்துட்டு இருக்கு.
சரி, ஆமா ஆமா ஆமா.
வைகோவே இந்த கூட்டணியில தொடர்ந்து இருப்பாரான்னு எனக்கு தெரியாது. இந்த கூட்டணியிலிருந்து யாராவது ஒருத்தர் போக முடியும்னா அது வைகோ தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா, முதல்ல வந்து எனக்கு கடைசியில என்ன சொல்லிட்டாரு? ஆமா, புரோகிதர்லாம் வச்சு கல்யாணம் பண்றதுல என்னங்க தவறு இருக்குன்னு மாரி ஒரு தடவ பேசினார் ரீசென்ட்டா. அவருடைய பேத்தி கல்யாணத்துக்கு புரோகிதர் எல்லாத்தையும் வச்சு கல்யாணம் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டேட்மெண்ட்ட அவர் குடுத்திருந்தாரு. அவர் வந்து திராவிட கொள்கையிலிருந்து இந்த அளவுக்கு நீர்த்து போவார்ன்னு யாரும் எதிர்பார்த்திருக்கவே முடியாது. முதல்ல என்ன சொன்னாரு, கோயிலுக்கு போறது இதெல்லாம் அலோவ் பண்ணிட வேண்டியதுதான். அண்ணாவே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் மாத்திக்கல. அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்தபடி மாத்திக்கணும்னு சொன்னாரு. அப்ப இந்த அளவுக்கு சொல்றத வந்து ஒரு காரணமா வச்சு அவர் கூட வந்து வெளியில போலாம். ஏன்னா அவருக்கு வந்து இருந்த அந்த ஸ்ட்ரென்த் இன்னைக்கு இல்லை. அவர் கேட்கிற மாரி இடம் கிடைக்காது ஒண்ணு. இன்னொன்னு, புது கட்சிகள் வந்து அவங்களுக்கு வந்து இடம் கொடுக்கணும். திமுக வந்து ஏற்கனவே தனக்குள்ள இடங்களை விட்டுக் கொடுக்க முடியாது. விட்டுக் கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் பார்ப்போம். இன்னும் 1 மாசம் 2 மாசம் இருக்கு. அதுக்கப்புறம் பார்ப்போம்.
ஓகே சார், தொடர்ந்து பேசலாம் சார், நாளைக்கு பேசலாம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம்.